அனைவருக்கும் வணக்கம். நான் ஸ்தபதி வேல்முருகன். இந்த ஆலயத்துடைய HRNC உடைய ஒப்பந்த ஸ்தபதி. இந்த பணிகளை இப்பொழுது சமீபத்தில் 2023-24 ஆண்டுக்கான ஒப்பந்தத்திலே கலந்து கொண்டு அதனை கூறி இந்த பணிகளை சிறந்த முறையிலே செய்து வருகிறேன். அடியனுக்கு மற்றொரு பெருமை என்று சொன்னால், நான் இந்த மண்ணின் மைந்தன் என்று கூறிக்கொள்வதிலே பெருமை அடைகிறேன். எனக்கு பூர்வீகம் திருஉத்தரகோசமங்கை தான். நான் திருப்பூரிலே திருமுருகன்பூண்டி உதயகிரி வேலவன் சிற்பக்கலை கூடத்தை அமைத்து அங்கு பணிகளை செய்து வருகிறேன். கொங்கு மண்டலத்திலேயும் பல பகுதியிலே திருப்பணி செய்து வருகிறேன். இங்கு எனது சொந்த ஊரான ஊரிலே மங்களநாதர் சாமி திருக்கோயிலின் திருவருளாலும் இந்த பணியை மேற்கொண்டு வருகிறேன். உலகத்திலேயே தோன்றிய முதல் சிவாலயம் என்ற பெருமையும் பெற்ற கோயிலாக இது விளங்குகிறது. கலைத்துறையை பொருத்தி நான் சபதி என்ற முறையிலே இந்த கோயிலுடைய கலை ஆலயத்தை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த மங்களநாதருடைய சுவாமியுடைய திருக்கோயிலாகப்பட்டது ராவணேஸ்வரனாலே இது கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. வரலாற்று சுவடுகளும் சொல்லுகிறது. இப்பொழுது நம்ம நின்று கொண்டு இருக்கக்கூடிய இடம் வசந்த மண்டபத்தின் முன் மண்டபம் என்று சொல்லக்கூடிய இந்த அழகுற இந்த மண்டபத்தை ராமநாத சேதுபதி அவர்களால் ஒரு 60 வருடங்களுக்கு முன்னாடி இந்த பணி நடைபெற்றது. நாங்கள் எல்லாம் பூர்வீகம் திருவாரூர் மாவட்டம். எங்களுடைய வம்சாவளிகள் தான் அப்பொழுது அங்கிருந்து இங்கே பிழைப்புக்காக இந்த தொழில் ஆலயம் நடப்பதற்காக அங்கிருந்து குடிபெயர்ந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் தான் இந்த பகுதியிலே அதிகமானவர்கள் குடியிருந்து வசித்து வருகிறார்கள். இதை என்னுடைய பெரிய தாத்தா வடிவமைத்த இந்த சிற்பம். இது சாமியுடைய நுழைவாயில். இதில் தனி சிறப்பு என்னவென்று கேட்டால், இந்த சுத்து வட்டாரத்திலே கிட்டத்தட்ட ஒரு 200, 100, 150 கிலோமீட்டர் தூரத்திலே எங்குமே பாறைகள் கிடையாது. அன்றைய காலகட்டத்திலே நம் மன்னர்கள் பக்கத்தில் அருகாமையில் இருக்கக்கூடிய வாலிநோக்கம் என்ற ஒரு கடற்கரை பாறையில இருந்துதான் இந்த கோயில்கள் முழுவதும் பாறை கடல் கல்லாலே கட்டப்பட்டது. உள்ளக்கெல்லாம் அது கட்டப்பட்ட அந்த கடல் பாறையானது ரொம்ப சிதலமடைந்து இப்பொழுது சுண்ணாம்பு பூச்சு பூசி அதை பாதுகாக்கப்பட்ட ஒரு அளவுற செய்யப்பட்டு வருகிறது. நம் கொங்கு மண்டலத்தின் அரண் அறக்கட்டளையுடைய இந்த பணி சால சிறந்த ஒரு பெரிய பொக்கிஷமான ஒரு பணி. இந்த ராஜகோபுரம் முழுமையாக கல்காரத்தை பார்த்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கே தெரியும். வெள்ளக்கல்லால முழுமையான கடல் பாறையால் அமைக்கப்பட்ட முழுக்கால் துண்டு பத்திரிப்பு வேலை என்று சொல்லக்கூடிய இந்த வேலை ரொம்ப அந்த காலத்திலே கை உளியால் செய்யப்பட்ட கலைநயத்தை இன்றைய காலகட்டத்தில் சிற்பிகளும் பார்த்தால் வியக்கத்தக்கும் வகையிலேயே இந்த ராஜகோபுர திருப்பணி அமைந்திருக்கும். வெளி அழகு மட்டுமல்ல, உள்புறத்திலும் நம் முன்னோர்கள் எந்த அளவுக்கு வேலை செய்திருக்கார்கள் என்று அதை ரசித்து பார்க்கும்போது நமக்கு உடம்பில் மெய் சிலுக்க வைக்கிறது. மேலே பார்க்கின்ற அந்த கமலங்களும் அதை தாங்கி பிடிக்கின்ற பூதங்களும் அதனுடைய நாட்டிய பெண்களும் உத்தரங்களும் கபோதங்களும் அணி அப்படி அள்ளி தெளித்து வர்ணித்து செய்துள்ளார்கள். இதெல்லாம் நம் பார்ப்பதற்கு இது நமக்கு எத்தனை கண்கள் வேண்டும் என்று தெரியவில்லை. இதையெல்லாம் நாம் பொக்கிஷமாக பாதுகாக்க வேண்டும். இது யாழி. இந்த யாழி என்பது இது சித்திரக்கண்ட தூண் என்று சொல்லக்கூடிய அணிகலன் நம் முன்னோர்கள் செய்து வைத்திருக்கார்கள். இது மதலைக்கட்டை என்று சொல்லக்கூடிய அணிகலன். இது சிம்ம பீடத்துடைய அதோட உபபீடம் என்று சொல்லக்கூடிய அணிகலன்கள். இது சிம்மம், உங்களுக்கு பார்த்தா தெரியும். மேலே உள்ளது போதியல், உத்தரம், கபோதம், யானம் என்று சொல்லக்கூடிய தேக்கு மரத்தாலேயே இது அவ்வளதும் ஒவ்வொரு நிலைக்கும் 7 நிலத்தை அடிவளத்திலிருந்து மேலே வரைக்கும் அந்த அழகை வர்ணித்து செய்துள்ளார்கள். ராமநாதபுரம் மாவட்டம் திரு உத்தரகோசமங்கை அருள்மிகு மங்களநாதர் மங்களேஸ்வரியுடைய கும்பாபிஷேகமாகப்பட்டது 4/4/2025 வெள்ளிக்கிழமை வெகு சிறப்புடனும் நடைபெற இருப்பதால் எத்தனையோ கும்பாபிஷேகங்கள் நாம் சென்றிருந்தாலும் சிவனுடைய சொந்த ஊராக என்று சொல்லப்படுகின்ற இத்தலத்திலே நாம் அனைவரும் இந்த கும்பாபிஷேகத்தை பார்ப்பது நமக்கெல்லாம் கிடைத்த இந்த பிறவியின் புண்ணியம். அதனால் அனைவரும் வந்து கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்டு மங்களநாதருடைய அருளை பெற அன்புடன் வேண்டுகிறோம்.